Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான இட்லி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தினை அரிசி இட்லிங்க. பஞ்சு போல், பூ போல், மல்லிகைப்பூ இட்லி போல் நம்ம நார்மல் இட்லி அரிசியில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதோட சுவையாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிட்றப்ப நம்மளுடைய உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாமே குறைக்குங்க. நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. இந்த இட்லி செய்ய சரியான அளவுகளோட எப்படி அரிசி ஊற வச்சு எப்படி மாவு பக்குவமாக அரைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி 250 ml கப்பால் 2 கப் அளவுக்கு தினை அரிசி எடுத்திருக்கேங்க. அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேன். 1 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. தினை அரிசியை 2 கப்புங்க. நான் 250 ml கப்பால் அளக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் அளந்தாலும் டம்ளரால் அளந்தாலும் அதே அளவுகளை தான் எல்லாத்துலேயும் அரைக்கணுங்க. இப்போ நான் 2 கப் தினை அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, தோல் இல்லாத உளுந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் தோலோடு உளுந்து எடுத்தாலும் 1 கப் அளவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. இதை மூணையும் நல்லா இப்போ தண்ணியில் நல்லா கழுவிடலாங்க. நம்ம எந்த ஒரு மில்லட்டில் இருக்கிற ரெசிபி செஞ்சாலும் அதில் அழுக்கு நிறையா இருக்குங்க. அது மாதிரி தினை அரிசிலையும் ரொம்ப அழுக்கு புழுதி நிறையா இருக்கும். ஏன்னா அது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அதில் நிறையா புழுதிகள்லாம் இருக்கும். அதனால் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை இருத்து விடணுங்க. இந்த மாதிரி கை வச்சு இருக்கிறப்ப சின்ன அரிசியாக இருக்கிறதுனால கீழே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாங்க. அது மேலே மிதக்கிறது வந்து உமி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உமி தாங்க. அது போனால் ஒன்றும் பரவாயில்ல, அது போகிறது நல்லது தாங்க. இப்போ நான் 4லேருந்து 5 தடவை நல்லா வாஷ் பண்ணவும் எவ்வளோ ப்யூராக இருக்குது பாருங்கள். அந்த தினை அரிசி நல்லா எல்லாம் எல்லோ கலரில் தெரியுது பாருங்கள். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாங்க. இதில் நம்ம மாவு மல்லிகைப்பூ இட்லி மாதிரி எப்படி அரைக்கிறதுக்கு பக்குவம்னா, நம்ம இந்த ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த அரிசியை உளுந்தையும் சேர்த்து நம்ம கண்டிப்பாக 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நீங்கள் தனித்தனியாக வேணாலும் அதிக குவான்டிட்டி செஞ்சிங்கன்னா தனித்தனியாக கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நான் ஒன்றா சேர்த்து தாங்க ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா உளுந்தெல்லாம் உப்பி நல்லா ஊறி வந்திருக்குங்க. நம்ம வச்ச அளவோட எல்லாமே நிறையா வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை இருத்தரலாங்க. இருத்துட்டு நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம், கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாங்க. நான் 2 கப் சேர்த்துருக்கிறதுனால நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிறேங்க. எங்கள் வீட்டில் சின்ன மிக்சி தான் இருக்குது. அதனால் கிரைண்டரில் அரைக்கிறப்ப முதல்ல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிரைண்டரை வந்து சுற்ற வச்சிங்கன்னா நல்லா கிரைண்டரை வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அள்ளி போட்டுட்டு அரிசியை அதுக்கப்புறமா ஆன் பண்ணிவிட்டு திரும்ப இருக்கிற மீதி அரிசியவும் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரே தடவையில் கிரைண்டரில் அரைச்சிட்டேங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கணும்னா 2-3 தடவை அரைக்கணுங்க. பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே தடவையில் அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி கை வச்சு தள்ளி விடணுங்க. ஒரு 12 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஓடணுங்க. கரெக்டாக 12 நிமிஷம் ஓடணும். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றணும். ரொம்ப நீத்த மாதிரிலாம் ஆட்டக்கூடாதுங்க. நம்ம கையில் அள்ளி விட்டோன்னா மாவு ஒரு நிமிஷம் நின்று கீழே அடுத்த மாவு விழணுங்க. அந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க.
அப்போ தான் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இப்போ நமக்கு பக்குவமாக அரைப்பட்டுருச்சுங்க. அரைப்பட்ட பிறகு இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றியாச்சுங்க. இது மாற்றின பிறகு இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா கரைக்கணுங்க மாவை. ஒரு 2 நிமிஷம் நல்லா கரைச்சி விடுங்க. அப்போ தான் நமக்கு மாவு நல்லா உப்பி பொங்கி வருங்க. நல்லா உள்ளே நல்லா பபுள்ஸ்லாம் வந்து வரும். நான் உங்களுக்கு பொங்கின பிறகு சொல்கிறேன் பாருங்கள். அதனால தான் கை வச்சு நீங்கள் கரைக்கணும். கரண்டி வச்சு கரைக்கிறத விட இந்த மாதிரி கை வச்சு கரைக்கிறப்ப இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த தினை இட்லி நார்மல் இட்லி செஞ்சாலுமே நீங்கள் இந்த மாதிரி கையால் கரைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். கரண்டியால் கரைக்காமல் கையால் கரைச்சிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக பூ போல் வருங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு பாருங்கள். இதை நான் மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுக்கிறேன். இப்போ 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. புளிச்ச பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நம்ம வச்சப்போ பாதி அளவு தான் இருந்தது. அது பாதி அளவுக்கு மேலேயே நல்லா பொங்கி பாருங்கள். எவ்வளோ பபுள்ஸோட எம்மியாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பொங்கி வந்தால் தாங்க உங்களுக்கு இட்லி வந்து தினை இட்லி அதுவும் நல்லா சாஃப்டாக எம்மியாக பூ போல் சூப்பராக இருக்குங்க. தினை இட்லினே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த இட்லி. இப்போ மாவு நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் 1 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை சூடு பண்ணிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணுங்க. நான் இட்லி பிளேட்டில் இப்போ ஈர துணியை நனைச்சிட்டு துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் சின்ன சின்னதாக ஊற்றிக்கிறேங்க. இது ரொம்ப பெரிய சைஸில் இட்லி ஊற்ற வேணாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழியிலேயே முக்கால் பாகத்துக்கு உள்ளடக்கமாக இருக்கிற மாதிரி மாவு ஊற்றுங்க. இதை நல்லா உப்பி வருங்க இந்த இட்லி சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாங்க. ஊற்றி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறத இந்த மாதிரி மடிச்சு விட்டுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி இல்லைனா நீங்கள் மடிக்க தேவையில்ல. நீங்கள் ஆயில் தடவி வேணாலும் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லியை உள்ளே வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சோன்னா நமக்கு சூப்பராக இட்லி வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் வேகட்டும். நீங்கள் இதே இட்லி பிளேட்டில் ஆயில் தடவி வேணாலும் ஊற்றிக்கலாம், நெய் தடவி வேணாலும் ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பங்க. இப்போ பாருங்கள், 12 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஒரு பல் குத்துற குச்சி வச்சு மாவு நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இட்லி எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். இந்த மாதிரி வந்தாலே இட்லி நல்லா சாஃப்டாக எம்மியாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த ஆவியில் வந்திருக்கிறதுனால அந்த துணியில் இருக்கிற ட்ரைனஸ் போயிருக்கும். அதனால் தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு துணியில் ஒட்டாத சூப்பராக வரும். நீங்கள் இதே எண்ணெய் தடவி ஊற்றுனீங்கன்னா ஸ்பூனில் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இட்லி எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சாச்சு. நல்லா சாஃப்டாக பூ போல் நமக்கு தினை இட்லி வந்து தயாராகிடுச்சிங்க. வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்கள் ஆயில் தடவி செஞ்சாலும் ஒட்டாத வரும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் நல்லா பஞ்சு போல் பாருங்கள், எவ்வளோ எம்மியான சாஃப்டாக பாருங்கள். அமுக்குனா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. தினை இட்லி வந்து தயாராகிடுச்சிங்க.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தினை இட்லி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.